ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, avaraikkai poriyal ரொம்பவே சூப்பரான மெத்தடில் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றுனதுக்கு பின்னாடி ஆனியன் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்துருக்கிறேன். ஒரு ரெண்டு ஆனியன் வந்து போட்டுக்கலாம். ரெண்டு ஆனியன் போட்டதுக்கு பின்னாடி நல்லா வதக்குங்க. வதங்கினதுக்கு பின்னாடி நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும். ப்ரௌன் கலர் ப்ரௌனிஷ் ஆனதுக்கு பின்னாடி நம்ம வந்து அவரைக்காயை போட்டுக்கலாம். அவரைக்காய் வந்து ரொம்பவே பொடி பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களால் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து பொடியாக கட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு வந்து நமக்கு நல்லா வந்து தூக்கி கொடுக்கும். எந்த வெஜிடபிளாக இருந்தாலும் நம்ம ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி செய்யும்பொழுது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அவரைக்காய் போட்டதுக்கு பின்னாடி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கு பின்னாடி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். தண்ணி ஊற்றுனதும் நல்லா எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி உப்பு வந்து அதிலே வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க.
மஞ்சள் தூள் வந்து ஒரு
டீஸ்பூன் போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கு பின்னாடி அதிலேயே மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வந்து சாம்பார் மிளகாத்தூள் தான் நான் போட்டிருக்கிறேன். வரமிளகாத்தூள் போடாதீங்க, ரொம்பவே காரமாக இருக்கும். இப்போ மிளகாத்தூள் போட்டதுக்கு முன்னாடி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா வந்து தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகணும். ட்ரை ஆனதுக்கு பின்னாடி அதில் வந்து ஒரே ஒரு முட்டையை வந்து நான் ஆட் பண்ணுறேன். முட்டை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான், ஆனால் டேஸ்ட்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அவரைக்காய் சாப்பிடாத குழந்தைங்க கூட ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுடைய அவரைக்காய் பொரியல் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்கும்பொழுதே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இந்த பொரியல்லையே வந்து நான் கொஞ்சோண்டு வந்து வடித்த சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணி அதையே வந்து இன்றைக்கி நான் லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விட்டேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாங்க என் குழந்தைங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவரைக்காயும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டாக கொடுக்கலாம். சூப்பரான அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.